Vande Mataram.
நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், இந்தியாவை மாற்றி காட்டுகிறேன் என்று இளைய பாரதத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார் சுவாமி விவேகானந்தர். அன்றைக்கு அவர் தேடிய வண்ணம் இளைஞர்கள் உருவாகவில்லை. ஆனால் அதற்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இளைஞர் தோன்றினார். இளைஞர்களிடையே ஒரு திருப்பமாகவும் ஒரு முன்மாதிரியாகவும் தன் வாழ்க்கை பயணத்தை தொடங்கி இன்று பணி நிறைவு பெறுகின்றார். ஆம், அவர்தான் ஆர்கே என நண்பர்களாலும் ஆர்கே எஸ் ஆர் என்று மற்றவர்களாலும் அழைக்கப்படும் திரு ராதாகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு எனும் ஊரினைச் சார்ந்த முருகேசன் வசந்தா தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர்தான் திரு ராதாகிருஷ்ணன். விடுதலை போராட்ட தியாகி பட்டேல் சுந்தரம் பிள்ளை அவர்கள் இவரது தாத்தா. மனோன்மணியம் சுந்தரனார் அவர்களின் கொள்ளுப்பேரன் இவர். பள்ளி படிப்பை திருவட்டாரிலும் கல்லூரி படிப்பை நாகர்கோவிலிலும் நிறைவு செய்தவர். நாகர்கோயில் பயோனியர் குமாரசுவாமி கல்லூரியில் வேதியியலில் பட்டப்படிப்பையும் தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் வேதியியலில் முது அறிவியல் பட்டமும் பெற்றவர். அறிவியல் தகவல்களை விஞ்ஞானிகளிடம் இருந்து மக்களுக்கு பிழையின்றி எடுத்துச் சொல்ல நடுவண் அரசின் அறிவியல் தகவல் தொழில்நுட்ப குழுமத்தின் ஆதரவில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் முதல் முதலாக தொடங்கப்பட்ட அறிவியல் தகவல் தொடர்பியல் படிப்பில் சேர்ந்து பயின்று பல்கலைக்கழகத்திலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். தொடர்ந்து அறிவியல் கட்டுரைகள் பலவற்றை எழுதி வந்த இவர் தனது இருபத்தி ஐந்தாவது வயதிலேயே ஐயாயிரத்தி இருநூறு கட்டுரைகள் எழுதி உலக சாதனை படைத்தார்.
சிறுவயதிலேயே பத்திரிகைகளுக்கு எழுதும் ஆர்வம் கொண்டிருந்த இவர் தினமலர், தினமணி, தினகரன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் உள்ளிட்ட பத்திரிகைகளில் தொடர்ந்து கட்டுரைகள் எழுதி வந்தார். இவரது படைப்புகள் வெளிவராத பத்திரிகைகளே இல்லை என்று கூறும் அளவிற்கு பத்திரிகை துறையில் பம்பரமாக செயல்பட்டவர். ஆங்கிலத்தில் அதிக புலமை கொண்ட இவர் கல்லூரி நாட்களில் குயிஸ் எனும் வினாடி வினா நிகழ்ச்சியில் தனக்கென ஒரு தனி பாணியை அமைத்துக் கொண்டார். போட்டித் தேர்வுகள் பற்றியும் அதற்காக தங்களை தயார் செய்து கொள்ளவும் கல்லூரி மாணவர்களை தூண்டுவதாக இந்த நிகழ்ச்சி இருந்தது. பல்வேறு சமூக அமைப்புகளின் மூலம் தொண்டாற்றி வந்த இவரை அந்த கால இளைஞர்களிடையே ஒரு திருப்பம், அதாவது டேர்னிங் பாயிண்ட் என்று பத்திரிகைகள் பாராட்டின. திருவட்டார் திருக்கோவில் பற்றியும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெறும் சிவாலய ஓட்டம் பற்றியும் இவர் பல செய்தி சித்திரங்களை படைத்துள்ளார். சிவாலய ஓட்டம் பற்றி திருவனந்தபுரம் தொலைக்காட்சியில் முதல் முதலாக ஒரு செய்தி சித்திரம் தயாரித்தவரும் இவரே. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் ஆடியோ விஷுவல் சென்டர் வாயிலாக குடைப்பனை பற்றிய சித்திரம் ஒன்றை முதலில் தயாரித்து யுஜிசி கல்வி ஒளிபரப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். அழிந்து வரும் வன விலங்குகளான வரையாடு, கல் யானை ஆகியன பற்றி கன்னியாகுமரி மாவட்ட வனத்துறைக்கு எழுதி துறையின் அனுமதி பெற்று பல தகவல்களை சேகரித்து இந்த இனங்கள் அழியாமல் பாதுகாக்க அரசுக்கு பேருதவியாக இருந்தார். திருக்கோவிலுக்கு கோவிலை சுற்றியுள்ள பகுதியில் மலர்தரும் செடிகளை நட்டு கோவிலுக்கு மலர்களை கொண்டு வரும் நந்தவனம் திட்டத்தை தன் சொந்த ஊரான திருவட்டாருக்கு கொண்டு வந்து செயல்படுத்தி காட்டியவர். திருவட்டாறு பேருந்து நிலையத்தில் திருக்கோவிலுக்கு மிகப்பெரிய வழிகாட்டி பலகையை நிறுவி சமூக பணியிலும் தன்னை இணைத்துக் கொண்டார். வனத்துறையோடு இணைந்து திருவட்டாரை சுற்றி பல பகுதிகளில் மரங்களை நட்டார்.
அன்பின் ஆசானாய், ஆரவாரமில்லாத மனிதராய், சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் தமது பங்களிப்பை ஆற்ற வேண்டும் என்ற உணர்வோடு கடின உழைப்பிற்கும் கடமை உணர்ச்சிக்கும் மறுபெயராய் விளங்கியவர் நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்கள். கல்வியாளர் முதல் கடைநிலை வரையுள்ள மக்களின் திறமைகளை கண்டறிந்து பாமர மக்களும் உலக நடப்புகளை அறிந்து கொள்ள அரும்பணியாற்றியவர். தனது பணியை அறப்பணியாக மட்டுமின்றி அறிவூட்டும் பணியாக மக்களிடம் எடுத்துச் சென்றவர். கையில் சிக்காத காற்றிற்கு ஓய்வேது, காற்றறையில் உங்கள் ஓசை சுமந்த இந்த பணியோ ஓய்வல்ல, பணி நிறைவு மட்டுமே. என்றும் எங்களோடு பயணித்து தங்களின் சேவையை தொடர வேண்டும். வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சென்னை வானொலி நிலையத்தில் ஒலிபரப்பு பொறுப்பாளராக பணியில் சேர்ந்த இவர் சென்னை வானொலி வாயிலாக பல பயனுள்ள நிகழ்ச்சிகளை படைத்துள்ளார். நண்பர் தயாளன் அவர்களுடன் நலம் நலமறிய ஆவல் என்ற மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை படைத்தளித்தார். தற்போது சமூக ஊடகங்கள் உள்ளிட்ட பிற ஊடகங்களில் வரும் மருத்துவ நிகழ்ச்சிகளுக்கு இதுவே அடித்தளமாக அமைந்தது. இவர் டாக்டர் சேயோன் அவர்களுடன் இணைந்து வழங்கிய வண்ணக்களஞ்சியம் நிகழ்ச்சியை தென்னாட்டின் குரோர்பதி என இந்து பத்திரிகை பாராட்டியது. சென்னை மற்றும் சுற்றுப்புற புறநகர் மக்களின் பிரச்சனைகளை அரசுக்கு எடுத்துச் சொல்லி அரசின் திட்டங்களை மக்களுக்கு பெற்று தந்த மக்கள் மேடை என்ற நிகழ்ச்சியை இவர் வழங்கியதால் மக்கள் மேடை ராதாகிருஷ்ணன் என்றே சிலர் இவரை அழைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு நீர்நிலையை கடந்து வந்துதான் பெண் பார்க்க வரன்கள் வர வேண்டும் என்ற நிலை இருந்தமையால் அந்த ஊர் பெண்களுக்கு திருமணம் தள்ளி போனது. இதனை மக்கள் மேடையில் ஒலிபரப்பி அந்த ஊருக்கு நீர்நிலை மீது ஒரு பாலம் கட்ட அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று மக்களின் கனவை நனவாக்கியவர். அதன் மூலம் பல கன்னி பெண்கள் திருமண வாழ்க்கையில் காலடி எடுத்து வைத்தனர். அதே காலகட்டத்தில்தான் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களும் இல்லற வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தார். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு திருமதி கீதா அவர்களை திருமணம் செய்து இல்லறத்தின் நல்லறமாய் ஆதித்யா என்ற ஆண் மகவினை பெற்றெடுத்தார். அவர் இன்று ஒரு புகழ்பெற்ற உளவியல் நிபுணராக திகழ்ந்து வருகின்றார். சென்னை வானொலி நிலைய மாநில செய்தி பிரிவில் இவரது பணி மகத்தானது. சென்னையில் திடீரென ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் மக்கள் வீடுகளை விட்டு தெருவில் நின்றபோதும், சென்னைக்கு குடிதண்ணீர் தரும் செம்பரம்பாக்கம் ஏரியில் உடைப்பு ஏற்பட்ட போதும் துணிச்சலாக அந்த இடத்துக்கே சென்று துறை நிபுணர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு மக்களின் அச்சத்தை களைந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துவிடாமல் அமைதியை நிலைநாட்டியவர் ராதாகிருஷ்ணன்.
எங்கள் ஊரிது, எங்கள் உறவிது, எங்கள் ஊரிது, எங்கள் உறவிது, முத்துநகர் என்னும் பேரிது.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தூத்துக்குடி வானொலிக்கு பணி மாறுதலாகி வந்த இவர் இந்த பகுதி மக்களுக்கு ஆற்றியுள்ள பணிகள் ஏராளம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி உலகை தாக்கிய சுனாமி பேரலையிலிருந்து ஏற்பட்ட அழிவை எப்படி சீர் செய்வது என்பது பற்றி சிந்திக்க தொடங்கினார். கன்னியாகுமரி முதல் சென்னை வரையிலான கடலோர பகுதியில் வாழும் தாய் அல்லது தந்தை அல்லது பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஊடகத்திறன் பயிற்சி அளித்து அவர்கள் சொந்த காலில் நிற்க உத்வேகம் அளித்தவர். அந்த வகையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை சுமார் ஐம்பத்தி ஆறாயிரம் குழந்தைகளுக்கு ஊடக பயிற்சி அளித்து அவர்களை ஊடகவியலாளராக மாற்றியுள்ளார். ஆகவேதான் குழந்தைகளுக்கான படைப்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது பற்றி இவரது ஆய்வுகள் ஊடகவியலாளர்களால் உற்று நோக்கப்படுகின்றன.
ராதாகிருஷ்ணன் சார் அப்படின்னு நினச்சாலே நமக்கெல்லாம் ஒரு ஆனந்தம்தான், ஒரே மகிழ்ச்சி. அவருடைய தோற்றமே நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான மனிதர். ஒரு மௌனமும் சிரிப்பும் புன்முறுவலும் ஒரு தெளிந்த ஞானமுடைய அமைதியும் அந்த மாநிறத்திற்குள் ஒரு முழுக்கை சட்டை அணிந்து அந்த இன் பண்ணி அவங்க வந்து அமைதியாக நிதானமாக சலனம் இல்லாமல் ஒரு புன்சிரிப்போடு நம்மளை வரவேற்று கொண்டாடுகிறதுங்கிறது தூத்துக்குடியில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதரோட பழகக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு வந்து ஆண்டாள் நாச்சியார் கொடுத்துருக்காங்க.
வானொலிக்கு விளம்பரம் முக்கியம் என்பதனை கருத்தில் கொண்டு வணிக நிறுவனங்களை அணுகி தூத்துக்குடி வானொலிக்கு விளம்பர ஆதரவு கிடைக்க உதவியவர். இந்திய அளவில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான சிறந்த விளம்பர சாதனையாளர் பெஸ்ட் கமர்ஷியல் அச்சீவர் விருதை அதிக அளவு விளம்பரங்களை தூத்துக்குடி வானொலிக்கு பெற்றுத் தந்தமைக்காக பெற்றார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தூத்துக்குடி வானொலியில் வண்ணமுத்துக்கள் என்ற நிகழ்ச்சியை படைத்து அளித்து வருகின்றார். இந்த நிகழ்ச்சி பற்றி பல்வேறு பல்கலைக்கழகங்களில் மூன்று மாணவர்கள் ஆய்வு செய்து எம்ஃபில் பட்டம் பெற்றுள்ளனர் என்பது இந்த நிகழ்ச்சிக்கு கிடைத்த தரச்சான்று என்று கூட கூறலாம். அழிந்து வரும் நாட்டுப்புற பாடல்களை குக்கிராமங்களுக்கு சென்று ஒலிப்பதிவு செய்து அதனை தொகுத்து புத்தகமாக கொண்டு வரும் பணியினை கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் தொடர்ந்து செய்து வருகின்றார்.
இலக்கிய உலகில் இவரது பணி அளப்பரியது. வானொலியில் இலக்கிய இன்பம் நிகழ்ச்சியில் உரையாற்றுபவர்களுக்கு இவர் கொடுக்கும் தலைப்புகள் ஒவ்வொன்றும் முனைவர் பட்ட ஆய்வுக்கு தகுதியானது. சங்க இலக்கியங்களில் புதைந்து கிடக்கும் இலக்கிய சுவையை வெளிக்கொணர்ந்தவர் இவர். ஆண்டுதோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய எழுத்தாளர்களை இலக்கிய உலகுக்கு அறிமுகம் செய்தவர் இவர். இளம் கவிஞர்கள் பலரை படைப்புலகுக்கு வானொலி வாயிலாக அறிமுகம் செய்தவர்.
ஐயா வந்து ஒரு நேர்மையான திறமையான நிகழ்ச்சி பொறுப்பாளர். அவர்களுடைய பணிக்காலத்தில் நானும் சேர்ந்து அவர்களோடு சில உரை பேசியிருக்கிறேன், உரை வானொலியில் உரையாற்றியிருக்கிறேன் என்று சொல்வது பெருமைக்குரியது. நான் மட்டுமல்ல, என்னுடைய துணைவா துணைவியார் டாக்டர் வி எஸ் உமைய பார்வதி அவங்களும் இலக்கிய உரைகள் ஆற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உரையாற்றும் வாய்ப்பெல்லாம் ஐயா தந்தார்கள். அப்பொழுதுதான் எனக்கு அறிமுகம் கிடைத்தது. அவர்கள் தரக்கூடிய தலைப்புகள் எல்லாம் மிகவும் உள்ளார்ந்த தலைப்புகளாக இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைப்பு முல்லைப்பாட்டில் காத்திருத்தல், எழுதிட்டு வாங்க அப்படின்னு சார் சொன்னாங்க. ரெண்டு மூணு புத்தகங்களை பார்த்து ரெஃபர் பண்ணி தான் கட்டுரை எழுதினேன். அது மாதிரி நற்றினில் உவமைகள் அப்படிம்பாங்க, மதுரை காஞ்சியில் மக்கள் வாழ்வியல் அப்படின்னு தலைப்பு தருவாங்க. அதெல்லாம் ஒரு எம்ஃபில் தீசிஸ் மாதிரி, பிஹெச்டி தீசிஸ் மாதிரி இருக்கும். அதை நாம் பத்து பக்கம் பதினைந்து பக்கங்களுக்கு உரை தயாரித்து கொண்டு போய் உரையாற்ற வேண்டும். அந்த வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைத்தது. அந்த உரைகளை எல்லாம் வெறும் வானலைகளோ வானலைகளோடு காற்றோடு காற்றாக விடாமல் அவற்றையெல்லாம் தொகுத்து இந்த பாருங்க, இலக்கியங்கள் விருந்தோம்பல் பண்பு என்று சொல்லி ஒரு நூல் வடிவில் தயாரிச்சிருக்கிறோம்.
தூத்துக்குடி நகரில் பல்வேறு சமூக பணிகளை இவர் செய்துள்ளார். தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையின் நடுவே சென்டர் மெரிடியன் வைக்க பலமுறை மாவட்ட ஆட்சியரை அணுகி அதனை சாதித்தும் காட்டியவர். தற்போது ஆயுதப்படை அமைந்திருக்கும் பகுதியில் சாலை அமைக்க பலமுறை அதிகாரிகளை அணுகி அதில் வெற்றியும் கண்டவர். இவர் தற்போது தனது கொள்ளு தாத்தா பெயராலே அமைந்திருக்கும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்டக்குழு உறுப்பினராக உள்ளார் என்பது எத்தனை சிறப்பு. அரசு பணி, சமூக பணி, இலக்கிய பணி என எல்லா துறைகளிலும் தடம் பதித்த இவர் இன்று ஓர் எழுத்தாளராகவும் பரிணமித்து ஹாப்பினஸ் ரெடிஃபைண்ட் என்ற நூலினையும் வெளியிடுகின்றார். இதே நாளில் இவரது சேவைகளையும் நட்பினையும் பாராட்டி காற்றிடம் சொன்ன ரகசியம் என்ற வைர விழா மலரும் வெளியிடப்படுகின்றது. மே முப்பத்தி ஒன்று இதே நாளில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தூத்துக்குடி வானொலி நிலையம் தனது ஒலிபரப்பினை தொடங்கியது. அன்றைய நாளில் தனது வானொலி பணியின் தொடர்ச்சியாக ஒலிபரப்பு அலுவலராக தூத்துக்குடி வானொலி நிலையத்தில் கடமைகளை தொடர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதே மே முப்பத்தி ஒன்றில் தனது பணியிலிருந்து ஓய்வு பெறுகின்றார். முத்துநகரில் முத்திரை பதித்த சாதனைகளை செய்த ராதாகிருஷ்ணனின் குரல் ஓவியங்கள் என்றும் குரல் ஓவியங்களாக நிலைத்து நிற்கும்.
சரி மரி மரி சரி மரி மரி.